Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி பிரபலம் புதுசாக அவங்களோட கனவை வந்து நினைவாக்கியிருக்காங்க. என்ன அப்படின்றத பற்றி இந்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ், நம்மளோட விஜய் டிவி பிரபலம் கேபிஒய் சரத் இருக்கார் இல்லையா, அவங்களும் அவங்க மனைவியும் சேர்ந்து ரீசெண்டாக ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட சோஷியல் மீடியாவில். நீண்ட நாள் கனவு இன்று நிறைவேறியது, சென்னையில் வீடு வாங்குவது அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாரு. பன்னெண்டு வருஷ போராட்டமாக அவங்களுக்கு இந்த போராட்டம், ஒரு இடத்தை எங்கள் வீடு என்று அழைக்கும் நாள் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. அனைவருக்கும் நன்றி அப்படின்னும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்னுடன் உறுதுணையாக இருந்த என் துணை கிருத்திகா, I love you மா அப்படின்னு சொல்லியும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இவருக்கு மட்டும் இல்லைங்க, சென்னையில் இருக்கிற முக்காவாசி, அதாவது ஓவரால் எல்லாருக்குமே அந்த ஒரு கனவு இருக்க தான் செய்யும். சென்னையில் நம்மளுக்குன்னு சுயமாக ஒரு வீடு அப்படிங்கிறது ஒரு கனவாக நிறைய பேரோட லைஃப்பில் இப்போ வரைக்குமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நனவாகணும் அப்படின்றதுக்காக ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த ஒரு ட்ரீம் வந்து லாங் டைம் ட்ரீமாக தான் இருக்குது நிறைய பேரோட வாழ்க்கையில். அந்த ஒரு ட்ரீமை வந்து நம்மளோட கேபிஒய் சரத் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். பன்னெண்டு வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்கள் சரத், உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கும். இன்னும் நிறைய நிறைய நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.